அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அரசியல். அதிகாரம் அறுபத்தி மூன்று, இடுக்கண் அழியாமை. குறள் எண் ஆறுநூற்று இருபத்தி ஆறு. அற்றேம் என்று அல்லல் படுபவோ பெற்றேம் என்று ஓம்புதல் தேற்றாதவர். அற்றேம் என்று அல்லல் படுபவோ பெற்றேம் என்று ஓம்புதல் தேற்றாதவர். செல்வம் வந்தபோது மகிழ்ந்து பாதுகாக்காதவர் வறுமை அடைந்தபோது செல்வம் இழந்தோம் என்று துன்பம் அடைவரோ? செல்வம் வந்தபோது மகிழ்ந்து பாதுகாக்காதவர் வறுமை அடைந்தபோது செல்வம் இழந்தோம் என்று துன்பம் அடைவரோ? குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.